நம்ம இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறத விட இருபது லட்சம் நம்ம குடும்பங்கள் வந்திருக்கிறாங்க.
குடும்பங்கள்.
அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, இந்த மாதிரி வந்து நிறைய உறவுகள் வந்து நம்மளுக்கு வந்திருக்கிறாங்க. அதை நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
யூடியூப் தாத்தா வர்றாரு அப்படின்னு வந்து கை கொடுப்பாங்க.
ஆ.
ரொம்ப கட்டி பிடிச்சி சில பேர் வீடியோ வரைக்கும் செல்ஃபோனில் வீடியோ வரைக்கும் எடுத்துக்குவாங்க. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ஆ. செல்ஃபி எடுப்பாங்க.
செல்ஃபி எடுப்பாங்க.
செல்ஃபி எடுத்துருவாங்க. ஆ.
சில பேர் கேமராவை முத கொண்டு வச்சு எடுத்துருக்குறாங்க.
மாமா, இது எல்லாம் பிடிச்சிருக்குதான்.
ம்,
இது கூட எங்களுக்கு ஒரு அரை கப்பு டீ கொடுத்திருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும்.
நல்லா இருந்திருக்கும். சரி, அடுத்த வந்து அடுத்தது வந்து இரு இப்போ வந்து ரெண்டு மில்லியன் தானே வந்திருக்கு. மூணு மில்லியன் வரப்போது கண்டிப்பாக உங்களுக்கு காப்பியோட மீட் பண்ணுறேன். ரெடியாக இருங்க.
நாங்க காபிக்கு வந்து நாங்க எவ்வளவு நேரம் நாங்க வெயிட் பண்றது?
ம், அது வரைக்கும் யாரும் காப்பி இப்போ நம்ம டீமில் யாரும் குடிச்சிடாதீங்க. நான் மூணு மில்லியன் வந்தவொடனே கரெக்டாக கொடுத்துருவேன்.
மாமா நல்லா ஆளுங்க மாமா.
ம், என்னது என்னது
என்னக்கா?
இருக்கட்டும், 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 விடு, இருக்கட்டும்.
ரெண்டு பேர் ரெண்டு பேப்பர் இருக்கா?
இருக்கட்டும், இருக்கட்டும்.
இவ்வளவும் நட்டப்படுத்தி விட்டியா நீ? எத்தனை இடம் தான் வாங்கி சேர்த்து திங்கிற நீ? எங்கேயாவது டவுனு பக்கம் போனாக்கா நடிகர் நடிகைகள் அரசியல்வாதி இவங்கள தான் போய் ஆர்வமாக பார்ப்பாங்க. அதுதான் இயல்பு, எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நாங்கள் போகிற போது எங்களையும் வந்து ஆனந்தியை வந்து அக்கானு கூப்பிட்றாங்க, நான் போகிறப்போ அத்தானு கூப்பிட்றாங்க, அண்ணா நீங்களாம் நல்லா இருக்கீங்களான்னு வந்து விசாரிக்கிறாங்க. அப்போல்லாம் எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது.
லட்சக்கணக்கான கூட்டத்துலேயும் my country ஃபுட்லேருந்து வர்றாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்றாங்க. இப்போ கூட நாங்கள் திருச்சியிலேருந்து சென்னை போயிருந்தோம். சென்னையிலேயும் மெரினா கரையில் கடற்கரையில் கண்டுக்கிட்டாங்க. இது மாதிரி நீங்கள் தானேன்னு சொல்லி கேட்டு உங்களை பார்க்க எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. பார்த்துட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு இப்படி போகிற இடங்கள் பூரா.
பஸ் ஓட்டுற கண்ட்ரக்டர் கிளீனர் வரைக்கும் என்ன கேட்பாங்க, அம்மா நீங்கள் யூடியூப் சேனலில் இருந்து தானேம்மா, நீங்கள் எங்கேம்மா நல்லா இருக்கிறீங்களா, உங்கள் சேனலில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் வந்து தனித்தனியாக விசாரிப்பாங்க. பஸ்ஸில் வர்றவங்க இல்லை கடத்தெருவுக்கு போனோம்னாக்கா மன்னார்குடி எங்கேயும் கடத்தெருவுக்கு போனாலும் அங்கங்கே நின்று எல்லோரும் வந்து நல்லா அன்பாக கட்டி பிடிச்சி கூட என்னை வந்து சேதியெல்லாம் ரொம்ப கேட்பாங்க.
இப்போ நம்ம கேக் வெட்டி கொண்டாடுறதுக்கு மெழுகுவர்த்தியை வந்து குத்தி வச்சிடலாம். இதில் மெழுகுவர்த்தியெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்காப்பா.
என்ன?
தம்பி
என்ன கேக் வாங்காம சமோசா, பப்ஸ் எல்லாம் வந்துட்டீங்களா? என்ன காரணம்?
பிள்ளைங்க இதை இது தாம்பி ஆசைப்பட்டுச்சுங்க. கேக்கு வேண்டாண்டு அப்பயே ஆர்டர் கொடுக்க போகிறப்ப கேட்டுக்கிட்டு தானே போனோம் பிள்ளைங்கள. உங்களுக்கு என்னப்பா பிடிச்சிருக்குன்னவனே, ஏப்பா அடிக்கடி தான் கேக்கு வாங்கி நம்ம சாப்பிட்றோம், கேக்கு வேண்டாப்பா, இது மா புதுமையாக வாங்கிட்டு வாங்க, இல்லை அந்த பப்ஸி இது மாதிரி சமோசா இது மாதிரி வாங்கிட்டு வாங்கன்னாங்க.
ஆ. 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 என்ன?
தம்பி
கேக்கு, பப்ஸி, சமோசா.
கேக்கு வாசமெல்லாம் வரல தம்பி, இப்போ இந்த பக்கத்துலேயே இருக்கு பாரு, அதுதான் இப்போ மூக்க தொலைக்கிது உட்காரமில்ல எனக்கு.
ஆ. ஆ. எல்லாம் ரெடியா இருக்குப்பா. ஆ.
ஆமாம், எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டு இருக்கு.
என்ன கேக்கு கூட துணையில என்னமோ அதுக்கு கேக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உட்காருங்க.
தம்பி? சாப்பிட்டோம்னா நம்ம சாப்பாட்டுல கூட்டு பொரியல் ரசம் மோரெல்லாம் வைக்கிறாங்களே தம்பி, அது கேக்கு, அது வந்து கேக்குக்கு துணை ரெண்டு பக்கெட் இருக்கிறது. நம்ம எழுதுனா கூட துணை கால் விட்டு எழுதுறோம்ல, எழுத்தலாம், அது மாதிரி துணைக்கு பக்கத்துல இருக்கு தம்பி இதெல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
நம்ம சேனலுக்கு வந்து ரெண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறீங்க.
அந்த சந்தோஷத்தை நாங்க வந்து எல்லாரோடையும் ஷேர் பண்றதுக்காக கேக் வெட்ட போறோம்.
கேக்கு மட்டும் இல்ல, அது கூட பப்ஸ் சமோசா எல்லாம் வெட்டி இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து சாப்பிட போறோம்.
இப்போ நாங்கள் பிள்ளையெல்லாம் வந்து ஆவலோட உட்காந்துருக்கோம். எப்போ கேக்கு வெட்ட போறாங்க சாப்பிடுவோன்ட்டு உட்காந்துருக்கோம்.
இதில் பாக்கு போட்டிருந்தாங்க தம்பி, எல்லாம் வாயை புளிச்சு விட்டு ரெடியா ஆவலோட எதிர்பார்த்து இருக்கிறாங்க. எல்லாம் எடுத்து வச்சது.
எங்க ஒரு ஆள் எங்கன்னு கேட்டாங்க, என்ன சொல்றது?
ஒரு ஆள் வந்து தம்பி மாடு கறக்க முதல்ல ஒரு லைவ் வீடியோல போயிருந்தாங்களா, இப்போ அடுத்தது வந்து மாவு அரைக்க போயிட்டாங்க. அந்த மாடு சின்ன கவுண்டர் சுகன்யா வந்து மாவு அரைக்க, மாடு மாவு எல்லாம் மாவுலே போயிட்டு இருக்கு. மாவுல
எங்களுடைய my country foods சேனலுக்கு இன்னோட இருபது லட்சம் SUBSCRIBER வந்திருக்கிறாங்க. அவங்க அனைவருக்கும் எங்கள் சார்பிலும் எங்கள் சேனல் சார்பிலும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிண்டு கேக்குடன் சேர்ந்து சமோசா பப்ஸு இது ரெண்டையும் சேர்த்து வெட்டி எல்லாரும் உண்டு மகிழ போகிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
இருபது லட்சம் பேர் எங்கள் வீடியோ பார்க்குறீங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன கொண்டாட போகிறோம், கேக்கு வெட்டி சப்சி சமோசா இது எல்லாமே கலந்து வந்து சாப்பிட போகிறோம். வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எங்கள் வீடியோலாம் பார்க்குறீங்க, எல்லாமே நல்லா இருக்குது. அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்கள் சேனலில் நாங்கள் வீடு கட்டுறதுக்கு மட்டும்தான் நான் வருவேன். எங்கள் வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டு மில்லியன் பேர் வந்து எங்கள் வீடியோ பார்க்குறீங்க. பார்க்குறவங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி.
ரெண்டு மில்லியன் SUBSCRIBER வந்திருக்கிறீங்க. இந்த இருபது லட்சம் பேருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி அதுக்காக வேண்டி இன்றைக்கி வித்தியாசமான கேக்கு, பப்ஸு, சமோசா இதெல்லாம் நாங்கள் இன்றைக்கி வெட்டி இதோட சேர்த்து சாப்பிட போகிறோம்.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எங்களால் முடிஞ்சது புது புது வீடியோ போடுறோம். இருபது லட்சம் குடும்பத்தாருக்கும் ரொம்ப நன்றி.
நம்ம சேனலுக்கு வந்துட்டு ரெண்டு மில்லியன் SUBSCRIBER வந்திருக்கீங்க. எல்லா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்கள் சேனலுக்கு வந்து இருபது லட்சம் SUBSCRIBER வந்திருக்கிறீங்க. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச புது புது வீடியோலாம் நாங்கள்லாம் வந்து போடுறோம். உங்களுக்கு வந்து என்ன வீடியோ நாங்கள் போடணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணுச்சுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நாங்கள் அதையும் வந்து நாங்கள் போடுறோம். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நம்ம இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறத விட இருபது லட்சம் நம்ம குடும்பங்கள் வந்திருக்கிறாங்க. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி இந்த மாதிரி வந்து நிறைய உறவுகள் வந்து நம்மளுக்கு வந்திருக்கிறாங்க. அதை நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எங்கேயும் ஒரு தனியாக தெரியாத ஒரு ஊருக்கு போனால் கூட அந்த இடத்துல வந்து அக்கா அத்தான் அப்படின்னு வந்து நம்மள்ட்ட பேசுகிறப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்மளை ஒரு சொந்தக்காரவங்களாம் நினச்சி நம்ம கூட நம்ம அக்கா அண்ணா தம்பி அந்த மாதிரி பேசுகிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தெரியாத ஊருக்கு போனாலும் ஒரு நூறு பேர் நிற்கிற இடத்துல நம்மளை கூப்பிட்டு பேசுகிறப்ப அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச புதிய புதிய வீடியோவெல்லாம் நாங்கள் தொடர்ந்து போடுறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்கேயாவது டவுனு பக்கம் போனாக்கா நடிகர் நடிகைகள், அரசியல்வாதி இவங்கள தான் போய் ஆர்வமாக பார்ப்பாங்க. அதுதான் இயல்பு, எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நாங்கள் போகிற போது எங்களையும் வந்து ஆனந்தியை வந்து அக்கானு கூப்பிட்றாங்க, நான் போகிறப்போ அத்தானு கூப்பிட்றாங்க, அண்ணா நீங்களாம் நல்லா இருக்கீங்களான்னு வந்து விசாரிக்கிறாங்க. அப்போல்லாம் எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது.
அப்புறம் நம்மளை மட்டும் விசாரிக்காம நம்ம குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் விசாரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி சந்தோஷமா இருக்கும். எங்களுக்கு வேற எந்த வேலையாக இருந்தாலும் அங்கே ஒரு பத்து நிமிஷம் நின்று பேசிட்டு அவங்க கூட அக்கா வாங்கக்கா ஒரு போட்டோ எடுத்துக்குவோம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம உறவுகளை விசாரிச்சுட்டு நம்ம கூட பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. இதே மாதிரி வந்து தொடர்ந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லை தம்பி, இப்போ வந்து ஆனந்தி வந்து அதிகம் வெளியில் வர்றதில்ல. நான் கொஞ்சம் டவுனுக்கு அடிக்கடி போகிறேன்னா போகிறப்போ வரப்போ ஏதாவது கடத்தூர் போகிறப்ப எல்லாம் நிறைய பேர் வந்து என்னை நான் வந்து யார் அவங்களெல்லாம் எனக்கு தெரியாதவங்கள என்னை கூப்பிட்டு பேசுகிறாங்க தம்பி. அவங்கெல்லாம் கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு அண்ணா நல்லா இருக்கீங்களா, நீங்கள் தானே யூடியூப்பில் வரீங்க, எல்லாம் உங்கள் வீடியோலாம் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்ச பேர் குறைஞ்சபட்சம் நான் வெளியில் போனாலும் ஒரு அஞ்சு பேராவது என்னை புதுமுகங்களை பார்த்துட்றேன். பார்த்து எனக்கு வந்து என்னட்ட விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
சந்தோஷம்.
ஆனந்தி அக்கா நல்லா இருக்காங்களா, வீட்டில் இருக்கவங்க நல்லா இருக்காங்களா, உங்கள் குரூப்பெல்லாம் நல்லா இருக்கான்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேரை சொல்லியும் கேட்குறாங்க, பேர் சொல்லாமல் உங்கள் குடும்பங்கள் எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கான்னு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு அஞ்சு பேராவது என்னை மீட் பண்ணுறாங்க.
அண்ணே, நீங்கள் வெளில போகிறப்ப எப்படின்னு பார்க்குறாங்களா?
ஆ இங்கே நம்ம ஊரில் முகாமு போட்டிருந்தாங்க தம்பி.
ம் ம்
அங்கே நாங்கள் போயிருந்தோம். அங்கே பார்த்துட்டு ரசியாக்கா நீங்கள் நண்டு குழம்பு வச்சிங்க, உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம். எங்களை பார்த்துட்டு எல்லாருமே எங்களை சந்தோஷப்பட்டாங்க. எங்கே போனாலும் உழவர் சந்தைக்கு போனாலும் ரசியாக்கா இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. எங்கேயும் தெரியாத ஊருக்கு போனால் கூட எங்களை கண்டுபிடிச்சி கூப்பிட்றாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அவங்க பேசுகிறத பார்த்தா.
அண்ணா, எப்படி வெளில போகிறாங்க கண்டுபிடிக்கிறாங்களா மக்கள்லாம்?
ஆ என்னை என்னை இந்த சேப்பு துண்டோட பார்த்துட்டாங்கன்னா வெளியில் போகும்போது இந்த யூடியூப் தாத்தா வர்றாரியா அப்படின்னு வந்து கை கொடுப்பாங்க.
ஆ
ரொம்ப கட்டி பிடிச்சி சில பேர் வீடியோ வரைக்கும் செல்ஃபோனில் வீடியோ வரைக்கும் எடுத்துக்குவாங்க. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ஆ செல்ஃபி எடுப்பாங்க, செல்ஃபி எடுத்துருவாங்க.
செல்ஃபி எடுப்பாங்க.
ஆ
சில பேர் கேமராவை முத கொண்டு வச்சு எடுத்துருக்கிறாங்க. அது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பம் அந்த மைக்கண்டி புட்ஸில் வேலை செய்கிற அனைவரையும் ரொம்ப அன்போடு எல்லாரையும் ஒரு ஒருத்தராக சொல்லி கேட்பாங்க. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே போல் எல்லா சப்ஸ்கிரைபரும் எங்களுக்கு ஆதரவு தருமாறு உங்களை பணிவான வணக்கத்தோடு கேட்டுக்கொள்கிறோம். அங்கேயும் பார்த்தாக்கா நடிகர்கள் வந்தாக்கா மக்கள் ஓடி போய் அவங்களோட செல்ஃபி எடுப்ப நிற்பாங்க. ஆனால் இப்போ நாங்கள் அந்த my country foods சேனலோட எங்களை பார்த்தாங்கன்னா எங்களோட இன்னும் செல்ஃபி எடுக்கிறாங்க. அது எங்களுக்கு மிகவும் மனசுக்கு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியும் தருகிறது.
அண்ணா, பெரியண்ணா, ஒன்று என்ன பண்ண போனா கண்டுபிடிக்கிறாங்கண்ணா?
ம் நான் போனால் யாரும் அந்த அளவுக்கு தெரியாது தம்பி. இந்த வீடு
ஆ
ஏன்னா வீடு கட்டுற வீடியோ.
கட்ட போனால் மட்டும் கேட்பாங்க, வீடு கட்டுறதுக்கு வர்றியா போறியான்னு கேட்பாங்க.
ஆ ஆ ஆ
அதான் வீடு கட்டுறதுக்கு மட்டும் போக, மற்றதுக்கெல்லாம் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிவிடுவேன்.
ஓ, அதிகம் வெளில போகாதனால நீங்களாம்.
அதில் இப்போ வெளில அதிகமாக போகிறதில்ல.
அதான் பெரியண்ணா, நீங்கள் டவுனுக்கெல்லாம் போறீங்கண்ணா?
அதான் தம்பி, நான் என்னை பார்த்தாலும் டவுனில் எங்கே பார்த்தாலும் விசாரிப்பாங்க.
ஆ
உங்கள் சேனல் நல்ல விதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் நல்லா மே மேலும் மேலும் நல்ல காரியங்களை பண்ணுங்கள், மக்களுக்கு நல்லா நிறைய சேவை செய்யுங்கன்னு சொல்லி கேட்பாங்க.
ம் ம்
நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நான் எப்போதும் வர மாட்டேங்க. ஏதாவது ஒரு வீடு வீடு கட்டுறது முக்கியமானதுக்கு தான் வருவேன்.
ம்
மற்ற விஷயங்களுக்கு கூட தம்பியை தான் போவோம், தம்பியை தான் நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க விசாரிக்கிறது.
ம் சரிண்ணா. எப்பா, உன்னை எங்கேயும் வெளில பார்ப்பாங்களா?
ஆ நாங்கள் வந்து இந்த சேனல் சார்பாக நாங்கள் டூரு மாதிரி போவோம்.
ம்
டூர் மாதிரி போகிற போது
ம்
வெளியில் எவ்வளோ இடங்கள் போயிருக்கோம். சென்னை போயிருக்கோம், கன்னியாகுமரி போயிருக்கோம், இந்த மாதிரி பல மாவட்டங்களுக்கு போயிருக்கோம். அங்கே எல்லாம் பார்த்தாக்கா ரொம்ப ஆர்வமாக எங்களை பார்த்த உடனே கூப்பிட்டு ஆனந்தியை பார்ப்பாங்க. அது மாதிரி எங்கள் வீட்டுக்காரவங்களையும் பார்ப்பாங்க, ரஷ்யாவை பார்ப்பாங்க, ராஜேந்திரனை பார்ப்பாங்க. எல்லா பேரையும் பார்த்து எல்லோரும் எங்களோட காலில் விழுந்து கூட ரொம்ப பேர் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாங்க ராமேஸ்வரத்தில். இது மாதிரி ஸ்தலங்களுக்கு போகிற போது எங்களை லட்சக்கணக்கான கூட்டத்துலேயும் மை கண்ட்ரி ஃபுட்டுலேருந்து வர்றாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்றாங்க. இப்போ கூட நாங்கள் திருச்சியிலேருந்து சென்னை போயிருந்தோம். சென்னையிலேயும் மெரினா கடையில் கடற்கரையில் கண்டுக்கிட்டாங்க. இது மாதிரி நீங்கள் தானேன்னு சொல்லி கேட்டு உங்களை பார்க்க எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. பார்த்துட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு இப்படி போகிற இடங்கள் பூரா நம்ம குழுவை யாராக கண்டாலும் அவங்க பார்த்து ரொம்ப சந்தோஷமாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி பார்க்குற அனைவருக்கும் எங்களுக்கு நன்றி.
தம்பி அப்பா சொல்கிறாங்கல்ல, நான் இந்த மாதிரி டூரெல்லாம் போகிற போதுன்னு.
ம்
இது மட்டும் இல்லை தம்பி, நான் வேறு மாநிலம் போயிருந்தேன் குஜராத்துக்கு.
ம்
அங்கேயே நம்மளோட சப்ஸ்கிரைபர் கண்டுபிடிச்சிட்டாங்க தம்பி. என்னை கண்டுபிடிச்சி என்னை கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனந்தி நான்லாம் போயிருந்தோம், அங்கேயே எங்களை கேட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா, உங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்குறேன்னு சொல்லி. நான் பத்து வருஷம் வந்து துபாயில் இருந்ததுனால எனக்கு ஹிந்தி தெரியும். அதனால் ஹிந்திலையும் கேட்டாங்க. அங்கே பார்த்துட்டு உங்கள் சமையெல்லாம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் கேட்டாங்க. நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அங்கேயும் விசாரிச்சாங்க தம்பி. குஜராத்தில் வரையும் விசாரிச்சிருக்காங்க என்ன.
அம்மா நீ வெளில போட்டால் போய் பார்க்குற பார்க்குறாங்களாம்மா உன்னையெல்லாம்?
ஆ
பார்க்குறேன்.
ஆ வெளியில் கிளம்பிட்டோம்னா பஸ்ஸுலையும் கேட்பாங்க.
ஆ
பஸ்ஸு ஓட்டுற கண்ட்ரக்டர் கிளியனர் வரைக்கும் என்ன கேட்பாங்க, அம்மா நீங்கள் யூடியூப் சேனலில் இருந்து தானம்மா, நீங்கள் எங்கேம்மா நல்லா இருக்கிறீங்களா, உங்கள் சேனலில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா ஆ அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் வந்து தனித்தனியாக விசாரிப்பாங்க.
ம்
பஸ்ஸில் வர்றவங்க இல்லை கடத்தெருவுக்கு போனோம்னாக்கா மன்னார்குடி எங்கேயும் கடத்தெருவுக்கு போனாலும் அங்கங்கே நின்று எல்லோரும் வந்து நல்லா அன்பாக கட்டி பிடிச்சி கூட என்னை வந்து சேதியெல்லாம் ரொம்ப கேட்பாங்க. என்னென்ன அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க வந்து எல்லாருமே உங்களை பார்க்க பார்க்க எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமா, உங்கள் குடும்பம் மாதிரி யாருமே வர முடியாதும்மா, உங்கள் குடும்பத்தை பார்க்க பார்க்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த மாதிரி கேட்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒருத்தருக்கு வந்து விதவை பெண்ணுக்கு வந்து மாடு வாங்கி கொடுக்கறதுக்காக உப்பூர் ஆலங்காடு போயிட்டு இப்படி வந்துக்கிட்டு இருந்தேன் தம்பி. எங்கள் காரை பாலை பண்ணியே முத்துப்பட்டியிலேருந்து ஒரு முஸ்லீம் குடும்பம் முத்துப்பட்டியிலேருந்து நாச்சிக்குளம் வந்து எங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க தம்பி.
ம்
வண்டியை குறுக்க மறைச்சிட்டாங்க. என்னப்பா நம்ம வண்டியை வந்து மறைக்கிறாங்களே யாருன்னு பார்த்தா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆனந்த் என்ன இவங்கெல்லாம் வந்து அவங்களாம் வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ ஒரு ஆர்வமாக வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க தம்பி. உங்களெல்லாம் நான் வந்து வீடியோவில் தான் பார்த்துருக்கேன், நேரடியாக பார்க்குறதுக்கு இன்றைக்கி தான் எனக்கு கொடுத்து வச்சிருக்குன்னு சொல்லி அன்றைக்கி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது.
உண்மையிலே
அவங்க கட்டி பிடிச்சிட்டு எங்களோட செல்ஃபி எடுத்தது அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாக இருந்தது, ஜாலியாக இருந்தது எனக்கு.
அதான் அதான் அதான். கண்டிப்பாக ஒரு செல்ஃபி ஒருத்தர் கூட எடுக்கிறாங்கன்னா பெரிய விஷயம் தானே.
ஆமாம், எடுக்கிறாங்கன்னா பெரிய இது என்ன பெரிய அரசியல்வாதி வந்தால் போய் எடுக்கிறாங்க, இல்லைன்னாக்கா சினிமா நடிகர்கள் வந்தால் எடுக்கிறாங்க. நம்ம சாதாரணப்பட்ட நம்ம ஒரு சேனலில் வேலை பார்க்குறோம், அந்த ஒரு சேனலை வச்சு நடத்துறதுனால நம்மளையும் வந்து மதித்து அவங்க வந்து எடுக்கிறாங்கன்னா அன்னைக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? நான் மனசு சந்தோஷப்பட்டேன் நாச்சிக்குளத்தில்.
ஒரு சில பேருக்கு வந்து அக்கா யாருன்னு தெரியாது. அக்கா பார்த்தீங்கன்னா எங்க பெரிய அக்கா. இந்த அத்தா உட்காந்துருக்குறாங்க பாருங்க, அவங்களோட மனைவி தான் அக்கா.
இனிமே அந்த அண்ணியை பார்த்துங்க. இனிமே அந்த நாட்டு மருந்து ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன சமையலை சேர்த்து விட்றோம். ஏனே மக்களுக்கு செஞ்சு காட்டுங்க. குழம்பு
அவங்க தான் நந்தமாங்குடி இந்தரி சுந்தரிங்க.
நந்தமாங்குடி இந்தரி சுந்தரி பேர் வித்தியாசமா இருக்கு.
அவங்க தான் நந்தமாங்குடி என் தம்பி பொண்டாட்டி இந்தரியை சேர்ந்த சுந்தரிங்க.
உங்களுக்கு அவ்வளோதான் புரியாது இது யாருன்னு. தம்பி வீடு கட்ட வந்திருக்கும் பார்த்துருக்கலாம். இது வந்து வந்து எங்கள் கொழுந்த மருமவ தான். நாங்கள் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் மருமவோ அண்ணன் பையனோ தான் இங்கே உட்காந்துருக்கிறதால எங்களுக்கு வேற யாருமே இல்லை. நாங்கள் எல்லாருமே ஒரே குடும்பம் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான், இன்னும் நிறைய பேர் வரல. வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்கள் தெருவே எங்கள் குடும்பம் தான்.
இந்த சந்தோஷமான நேரத்தில் கேக்கு வெட்டி கொண்டாடி பப்சி, சமோசா இது எல்லாமே சிறப்பாக சாப்பிடலாம். எல்லாம் மக்கள்லாம் சேர்ந்து குடும்பத்தோட எல்லாம் சாப்பிடலாம். வெட்டி சிறப்பாக கொண்டாடலாம், செலிப்ரேட் பண்ணிடலாம்.
ஊதுங்க ஊதுங்க.
ஊதி வெட்டுங்க.
ரெண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபர், two மில்லியன் SUBSCRIBER.
ஆமா ஆமா வெட்டுமா.
ஏன்னா நீங்க யாராவது ஒருத்தர் வெட்டி வெட்டி
வெட்டி வெட்டி வெட்டி ஆளுங்க வெட்டி வெட்டி கொடுங்க, வெட்டி.
யானை அப்படியே
வாங்கி கொடு, வாங்கி கொடு, டக்குன்னு வாங்கி கொடுங்க.
ஒரு ஆள் வந்துருச்சு பாருங்க.
ஆ ஆ ஆ கரெக்டா வந்துட்டாங்களே.
புடி புடிங்க புடிங்க புடிங்க.
சமோசா என்ன வேணுமோ அதையும் எடுத்து கொடுத்துருங்க.
எது வேணுமோ எடுத்து.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் கேக்கு சாப்பிட்டு அப்புறம் ஆரம்பிச்சிடலாம். உட்காந்து பிரியனா
தர்றேன்.
ஃபர்ஸ்ட் கேக்கு சாப்பிடுங்க, அடுத்தது பப்ஸ், சமோசா, அடுத்து எதுனாலும் சாப்பிடுங்க. தேவைப்படுறது எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆவலோட கேக்கு திங்கிறதுக்கு உட்கார்ந்திருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் கேக்கு வரல.
இந்த வருது வருதுங்க வருதுங்க, பாருங்க கொஞ்சம் ரெண்டு நிமிஷம்
வந்தோடனே கேக்கு கிடைச்சிட்டு பாருங்க அன்னைக்கு.
உட்காந்து சாப்பிடுங்க. ஆ சரிண்ணா சரிண்ணா, எல்லாரும் கொடுங்க கேக்கு.
யாருக்கு
அண்ணா நல்லா சிறப்பா இருக்க சால்வா பத்தியாச்சு.
நான் வந்து
கேக் வேணும்?
இங்க கொடுங்க, ஆனந்தி கொடுங்க. அப்புறம் யார் கொடுக்கணும்? இது சாப்பிட்டு கேக்கு சாப்பிட்டு சாப்பிடுங்கண்ணே.
தொட்டுக்க தொட்டுக்கல்ல சாப்பிடுறதுக்கு.
வெறும் கிரீமா இருக்குமாம்ல?
அட, உன்னை யாரு கிரீமா வாங்கி சொன்னது?
கேட்க வைங்க, அந்த அது இருக்குது வைங்க கேட்க.
இந்த அடிச்சாரியா? என்னது என்னது?
இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
அடாடா, இவ்வளவு நட்டப்படுத்தி விட்டியா நீ? எத்தனை இடம் தான் வாங்கி சேர்த்து திங்கிற நீ? எல்லாருக்கும் கேக்கு கொடுத்து பிடிச்சிட்டு அடுத்தது சம்சா, அடுத்தது வந்து இது கொடுக்க போறேன் பப்சி, இது ரெண்டையும் கொடுக்க போறேன். எல்லாம் சாப்பிடட்டும். எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு செட்டு கொடுத்துடலாம். ஆ?
ஆ, எடுங்க எடுங்க.
அப்படியே வரிசலா புடி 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 சந்திரா.
பிடிங்க. லாஸ்ட் வந்தாலுக்கு பஸ் வருதாப்பா.
பக்கத்திலே உட்காந்துருக்கிறதுனால.
தனியா எடுக்கிறாங்க.
அதுக்குதான் சொல்லுவாங்க பந்திக்கு.
மிந்தணும், படைக்கு பிந்தணும்னு.
ஆனா பரவாயில்ல, சந்திராணி டக்குன்னு ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் வாங்கி சாப்பிடுறாங்க. அதான் திறமை. என்ன பண்ணிடுண்ணே சாப்பிடுண்ணே, சாப்பிட்டு அடுத்து புரோட்டா இருக்குண்ணே. தேவை இல்லை, பயப்படா பயப்படாம சாப்பிடுங்க.
பேப்பர் கொடுங்க, பேப்பர் ஏப்பா.
நிறைய பேப்பர் வச்சிருக்கியா? எங்க
எல்லாருக்கும் கேக்கு வச்சு இதெல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப நானும் சாப்பிட போறேன். அது கூட இதான் தரேன் தம்பி, ரெடியா இருக்கேன்.
ஆனந்த், ஏன் சமையலுக்கு வேலைக்கு கூப்பிட்டா எல்லாம் பின்னாடி போறீங்க, ஆனா சாப்பிடறதுக்கு மட்டும் முன்னாடி ஒரு கட்டுதான்.
பாருங்க, நானும் இப்ப நானும் தம்பியுமே சேர்ந்து சாப்பிட போறோம். இப்போ
பின்னாடி தான் உட்காந்துக்கிறீங்க.
இது வித்தியாசமா சூப்பரா இருக்கு தம்பி. இது நம்ம எப்போதும் கேக்கு இனிப்பு அதை திங்கிறத விட இது மாதிரி சாப்பிடுறது நல்லா தான் இருக்கு.
நைட்டு டிஃபன் முடிஞ்சிருச்சு.
இது மட்டும் இல்ல, அடுத்தது மேல மேல கொண்டு வந்து காத்துக்கிட்டே இருக்கு. நீங்களும் இது மாதிரி பர்த்டே இது கொண்டாடுனீங்கன்னா கேக்கெல்லாம் வந்து பெரிய கேக்கை ஆர்டர் பண்ணி வாங்காம சின்னதா வேணுங்கிற அளவுக்கு ஒரு கிலோ அரை கிலோவில் கேக்கு வாங்கிட்டு இது மாதிரி வித்தியாசமா வாங்கிட்டீங்கன்னா எல்லாரும் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும், நீங்களும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும், சந்தோஷமா கொண்டாடலாம். எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்றா பகிர்ந்து கொடுக்கலாம்.
ஏன்னா கேக் வந்து ரொம்ப வெறும் ரொம்ப நம்ம சாப்பிட முடியாது, அதிகமாக சாப்பிட முடியாது. கேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். இந்த மாதிரி பப்ஸு சமோசாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவோம். அதுதான் சாப்பிட்டுட்டு
சரி, கேக்கு உங்களுக்கு பிடிக்குமா? இந்த மாதிரி ஐட்டம் பிடிக்குமா உங்களுக்கு? எதனால அப்படி கேக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
எப்போதுமே கேக்கு வெட்டினா கூட போய் வீட்டில் தான் சாப்பிட்றது, வீட்டை சமைச்சு வச்சிருந்து. இன்னைக்கு கேக்கு கம்மியாக வாங்கிட்டு இதெல்லாம் சாப்பிட்றதுனால எங்களுக்கு இதே மாதிரி சாப்பிட்றது தான் நல்லா இருக்கு.
மாமா, இது எல்லாம் பிடிச்சிருக்குதான். இது கூட எங்களுக்கு ஒரு அரை கப்பு டீ கொடுத்திருந்தா
நல்லா இருக்கும். சரி, அடுத்து வந்து அடுத்தது வந்து இருபது இப்போ வந்து ரெண்டு மில்லியன் தானே வந்திருக்கு. மூணு மில்லியன் வரப்போது கண்டிப்பா உங்களுக்கு காப்பியோட மீட் பண்றேன். ரெடியா இருங்க.
நாங்க காப்பிக்கு வந்து நாங்க எவ்வளவு நேரம் நாங்க வெயிட் பண்றது?
அது வரைக்கும் யாரும் காப்பி இப்ப நம்ம டீம்ல யாரும் குடுத்துடாதீங்க. நான் மூணு மில்லியன் வந்தவொடனே கரெக்டா கொடுத்துருவேன். இந்த வழியை நான் அடிச்சு வச்சுறேன் பாரு. அடிச்சு வச்சுட்டு நான் தானே வரவெல்லாம் உடைக்கிறேன், வேற யாரும் உடைக்கிறது இல்லை. ம் யாரு தனி அரை கிலோ கேக்கு தின்னு இருக்கிறா, ஒரு கிலோவில் பாதி அது தின்னுட்டா. ம் அஞ்சு பிளேட்டு.
சாப்பிட்டு ஒரு துண்டு கரும்பு தின்னாச்சு.
அதை சாப்பிட்றாயே, அதை சாப்பிடு, நல்லா இருக்கு.
அதனால அவனுக்கு பசி எடுத்து போச்சு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நல்லா கடிச்சு சாப்பிடு.
மசாலாவெல்லாம் கடிச்சு தின்னு. மசாலா
ஞாயிற்றுக்கிழமை இல்ல, வேலை இல்ல,
கடையில இது இல்லை,
ஞாயிற்றுக்கிழமை லீவா இருக்கு.
அவன் ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டு போ.
இந்த கிழமை இல்லை.
துர்காவுக்கெல்லாம் ஆளுக்கு ஒன்று எடுத்து வாங்க.
சாப்பிடுங்க, எவ்வளோ சாப்பிடுறது சாப்பிடலாம்.
தின்னுட்டு
சாப்பிடணும் என்ன?
அந்த பக்கமே வரட்டும்.
எடுத்து சாப்பிடு கண்ணி, நீ எடுத்து சாப்பிடு. உன் பக்கத்துல எதுக்கையே இருக்கு உனக்கு என்ன வேணுமோ. மாமி, உங்களுக்கு இருக்கவா?
என்ன வேணும்?
எல்லாம் அறுசுவையா இருக்கு.
இதோட மட்டும் இல்ல, ஏம்மா, இது மட்டும் இல்ல, ஐம்பது புரோட்டா கட்டி வந்து வச்சிருக்கேன் பாருங்க. அடுத்து அது ஓட்டணும்.
பெரிய அக்கா கிட்ட ஒன்று கொடுத்து போச்சு.
இருக்கு இருக்கு, இந்தாங்க.
ஒரு ஒரு செட்டு.
டம்ளர் மட்டும் தான் இருக்கு, செட்டு அடி செட்டெல்லாம் இல்லைங்க. இந்த செட்டெல்லாம் அடி செட்டெல்லாம் இந்த ஊற்றி புழிஞ்சிட்டு
எங்க அங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்களா?
எனக்கெல்லாம் வந்து இது மாதிரி சாப்பிட முடியாது. பப்ஸு, சமோசா இதெல்லாம் திங்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கு. இந்த மாதிரி நாங்க சாப்பிட்டதே கிடையாது பர்த்டேக்கு. இப்பதான் நாங்க
பர்த்டேனா வெறும் கேக்கு மட்டும் தான் சாப்பிடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐட்டம் சாப்பிட்டுருக்கோம். அதே மாதிரி எல்லாமே கலந்து சாப்பிட்டோன்னா எல்லா சுவையும் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுவை. மூணு பொருள் சாப்பிட்டுக்கிறோம், மூணு பொருளையும் மூணு சுவை இருக்கு. இதே மாதிரி நீங்களும் எல்லாம் சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு தெரியும்.
கலா, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல இப்போ? கேக்குனா அப்படி சாப்பிட முடியாதுல்ல?
எத்தனை ஓடி இருக்கு.
கேக்கோட இது தேவை நல்லது. இது கேக்கெல்லாம் எல்லாம் இனிப்பு திங்க மாட்டோம். இது எல்லாத்தையும் இனிப்பு
பாருங்க, எல்லாம் ஓடிட்டு பாத்தீங்களா? வாழை இலை எவ்வளவு இருக்குது இப்போ? நம்ம பத்து நிமிஷம் கழிச்சு.
தம்பி, இப்போ ரெண்டாவது ரவுண்டில் இது முடிஞ்சிடும், இலை தான் மிச்சம்.
ஆமா, இந்த இலையும் போய் மிச்சம் இல்லைங்க, அடுத்த ரவுண்டுக்கு ஒண்ணு தேவைப்படுது மேல.
இந்த இலையை வேஸ்ட் அடிச்சு விடாது, யாரும் மண்ணை கொண்டு வந்தாச்சு ராஜா.
இன்னொன்னு இருக்கு.